உன் சமையலறையில் நான் உப்பா சர்க்கரையா, நீ படிக்கும் மடையில் நான் கண்களா புத்தகமா அப்படின்னு அந்த பாட்டு இருக்கு. அதாவது எப்படின்னா, பெண்கள் வந்து அடுப்படிக்குள்ளதான் இருப்பாங்களாம், ஆண்கள் வந்து படிச்சுக்கிட்டே இருப்பாங்களாம். இன்னைக்கு எந்த ஊர்ல நடக்குதா, பெண்கள் தாங்க புத்தகத்தோட இருக்காங்க. ஆனா ஆண்கள் தான் வந்து இப்ப சமையல் பக்கமும் போறது இல்ல, கையில ஒரு அலைபேசியோட தான் இருக்காங்க. ஒரு அப்படியே கல்லூரி போயிட்டு இருந்தது. தந்தை பெரியார் கல்லூரியில சேர்ந்ததுனாலயே என்னவோ தெரியல, அந்த ஒரு முற்போக்கு சிந்தனை எனக்குள்ள வந்துருச்சு. சமூகம் சார்ந்து என்னைக்கு நான் சிந்திக்க ஆரம்பிச்சேன்னா, காசி மாரியப்பனையா வந்து எனக்கு அந்த பெண்ணிய அடிமையானால் புத்தகம் கொடுத்துதான். எல்லாருக்குமே வாழ்க்கையில ஒரு திருப்பு முனை இருக்குன்னுவாங்க. எனக்கு திருப்பு முனையா இருந்தது பெண்ணிய அடிமையானால் புத்தகம் தான். ஆணாதிக்க சமுதாயத்துல இருக்கு, பெண்கள் வந்து இப்படி வன்முறைக்கு உள்ளாக்கப்படுறாங்க, இப்படி இருக்கிற சமூகத்தை மாற்றம் செய்யணும் அப்படின்னா பேச்சாளர் ஆகணும்ன்றது என்னோட முதல் படியாவே வச்சுக்கிட்டேன் நானு. ஒரு பெண்கள் தான் நகை போடுறாங்க, டிசைன், இந்த டிசைன் வாங்கணும், இந்த கிராம் வெயிட் இருக்கணும், அவ்வளவு அழகா புடவை வைக்கணும். ஆனா அந்த இடத்துல நகை செய்யற இடத்துல ஒரு பெண் இல்ல. எந்த இடத்துல ஒரு பெண் இருக்கணுமோ அதை வந்து ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளேயே நம்மள ஆரம்பத்துல இருந்தே ஒரு முடக்கிட்டாங்க. இப்ப ஒரு பெரிய வெளி வட்டத்துக்கு நம்ம வரும்போது அந்த சமுதாயத்தால ஏத்துக்க முடியல. தாய் தமிழ் மொழிக்கு முதற்கண் வணக்கம். இங்க பேச வாய்ப்பளித்த angusam அறக்கட்டளை நிறுவனத்திற்கும் மற்றும் நெடுஞ்செழியன் ஐயாவிற்கும் ரேவதி அம்மாவிற்கும் ஜேடிஆர் ஐயாவிற்கும் தினகரன் ஐயாவிற்கும் முதல்ல நன்றியை சொல்லிக்கிறேன். இன்றைக்கு உலக உழைக்கும் பெண்களின் தினம். இன்னைக்கு என்ன இந்த இடத்துல வந்து கொண்டு வந்து உட்கார வச்சிருந்ததற்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா நம்மளையும் ஒரு ஆளா மதிச்சுட்டாங்கய்யா அப்படின்னு ஒரு எண்ணம். இது ஒரு பக்கம் மனசுல சந்தோஷமா இருந்தாலும் எனக்கு வந்து இது பத்தாது. எல்லாருக்கும் ஒரு பசி இருக்கும், எனக்கு வந்து வெற்றி பசி. எனக்கு ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும் போகிற இடம்லாம். தோத்துட்டேன்னா ஜெயிக்கிற வரைக்கும் போராடிட்டே இருப்பேன். முதல்ல வந்து நான் வந்து 12th வரைக்கும் இங்கிலீஷ் மீடியம் தான் படிச்சேன். தமிழ் படிக்கணும் அப்படின்றது என்னோட ஆரம்பத்துல இருந்தே எனக்கு ஒரு ஆர்வம். எங்க வீட்டுல தமிழ் படிக்கிறதுக்கு தடை பண்ணாங்க. எல்லாருடைய குடும்பமும் ஒரு ஆணாதிக்க குடும்பம் தான் இருக்கு. எங்க வீட்டுல கொஞ்சம் அதிகம், கிராமப்புறத்துல இருந்து வந்ததுனால அப்பா அம்மா வந்து ஒரு படிப்பறிவு இல்லாதனால அவங்க தாத்தா பாட்டி எல்லாமே அப்படி இருக்கவும் என்ன வந்து பொம்பளை பிள்ளை என்னத்தை படிக்க வச்சுட்டு அப்படின்ட்டு தான் இருந்தாங்க. 12வதோட நிப்பாட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் காலேஜ் அடம் பண்ணி ஜாயின் பண்ணேன். அப்ப ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமாக்கவும் எனக்கு வந்து தமிழ் துறை தான் அடம் பண்ணி எடுத்தேன். எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு உடல்நிலை சரியில்லை. அதுல வந்து எனக்கு 2 வருஷம் கேப் ஆயிடுச்சு. ஆப்ரேஷன் பண்ணாங்க. அப்புறம் சரியா ரெக்கவர் ஆயிட்டு திரும்ப நான் வந்து என்ன பண்ணேன்னா இதுல உள்ள நுழைஞ்சேன். அப்புறம் வந்து என்னன்னா தந்தை பெரியார் கல்லூரியில நான் சேர்ந்தேன். எங்க வீட்டுல வந்து சேரணும்னா ஒரு கண்டிஷன் போட்டாங்க. என்னன்னா, நம்ம கடை வச்சிருக்கோம். கடை ஏற்கனவே கொரோனா காலகட்டத்துல முன்னாடி வரைக்கும் தள்ளுவண்டியில கடை போட்டிருந்தோம். கொரோனா வந்ததுனால தள்ளுவண்டியில யாரும் கடை போடக்கூடாது அப்படின்னால அந்த கட்டாயத்தினாலதான் நாங்க கடையை வாடகைக்கு எடுத்தோம். அப்படி எடுக்கிறப்ப நீ வந்து கடையில வேலை பார்க்கணும், காலையில காலேஜ் போயிட்டு மத்தியானம் 2 மணிக்கு மேல கடையில வேலை பார்க்கணும்னு எங்க அப்பா ஒரு ரூல்ஸ் போட்டாங்க. சரிப்பான்னு நான் அப்பாவுக்கு அதுக்கு ஒத்துக்கிட்டு அதனாலதான் நான் ஜாயின் பண்ணேன். எனக்கு அதுக்கு முன்னாடியே இந்த பேச்சு, தமிழ் துறை இதெல்லாம் ஆர்வம் இருந்துச்சு. ஒரு அப்படியே கல்லூரி போயிட்டு இருந்தது. தந்தை பெரியார் கல்லூரியில சேர்ந்ததுனாலயே என்னவோ தெரியல, அந்த ஒரு முற்போக்கு சிந்தனை எனக்குள்ள வந்துருச்சு. எதுக்குன்னா, எங்க கல்லூரியில காசி மாரியப்பன் ஐயான்னு சொல்லிட்டு ஒரு ஐயா இருப்பாரு. அவங்க வந்து எனக்கு ஒரே முதல் முறை பெண் ஏன் அடிமையானால் புத்தகம் படிமா அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு அதற்கு முன்னாடியே நான் 2 வருஷம் வீட்டுல இருந்தேன்னு சொன்னேன்ல, உடம்பு சரியாம. அப்ப எங்க கிராமத்துல இருந்தேன் நானு. எங்க சொந்த ஊர் வந்து புதுக்கோட்டை பொன்னமராவதி பக்கத்துல அங்க இருந்தேன். அப்ப அங்க இருந்தப்ப என்ன சொன்னாங்கன்னா, நான் அங்க ஒரு லைப்ரரியன் அம்மா இருப்பாங்க, வயசான அம்மா, புத்தகத்தை எடுத்து கொடுத்து படிக்க சொல்லுவாங்க. படிக்கும் போது எனக்கு அந்த சிறுகதைகள், நாவல்கள் இப்படின்னா விடிய விடிய உட்காந்து படிச்சேன். அப்பெல்லாம் செல்போன்னா நான் பட்டன் போன் தான் வச்சிருந்தேன். டச் போன் இருந்தா நேத்துக்கு என் உலகம் மாறி இருந்திருக்கும். இந்த மாதிரி கதை நாவல்லாம் எடுத்து கொடுக்கவும் நான் அந்த அப்பவே எனக்கு ஒரு அந்த 2 வருஷத்துல எனக்கு 12வது முடிச்சதுக்கு அப்புறமாக்க அந்த புத்தகம் மேல ஒரு ஆர்வம் வந்துருச்சு. ஆனா ஆசிரியர் பேர் பாக்குறது இல்ல, என்ன கதைன்னு பேர் பாக்குறது இல்ல. ஆனா அந்த ஒரு கற்பனை உலகத்துல கூட்டிட்டு போகுது பாருங்க, அது ரொம்ப ஆர்வம் வந்துருச்சு. ஆனா சமூகம் சார்ந்து என்னைக்கு நான் சிந்திக்க ஆரம்பிச்சேன்னா, காசி மாரியப்பன் ஐயா வந்து எனக்கு அந்த பெண்ணிய அடிமையானால் புத்தகம் கொடுத்துதான். எல்லாருக்குமே வாழ்க்கையில ஒரு திருப்பு முனை இருக்குன்னுவாங்க. எனக்கு திருப்பு முனையா இருந்தது பெண்ணிய அடிமையானால் புத்தகம் தான். என்னடா மனுஷன் எப்படி எல்லாம்டா தகவல் சொல்லியிருக்கான், ஒரு பொண்ணு நினைச்சா இப்படி எல்லாம் பண்ண முடியுமா, இப்ப நம்ம வீட்லயே இருக்கிற இப்படிதான் வாழணும், இத்தனை டைம் போகணும், இத்தனை டைம்க்கு வரணும், 6 மணி ஆயிட்டா வீட்டை விட்டு வெளில எங்கேயும் போக கூடாது, அம்மா அப்பா ஹெல்ப் பண்ணணும், சமைச்சு போடணும், சாப்பிடணும், படிச்சு முடிச்சுட்டு கல்யாணம் பண்ணணும், இதுதான் ஒரு வாழ்க்கை நெறிமுறைன்னு அந்த குடும்ப சூழல்ல இருந்ததன் காரணமா எனக்கு அப்படிதான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அதை படிச்சுட்டு ஓரளவுக்கு எனக்கு ஒரு தெளிவு வந்துருச்சு. தெளிவு வந்ததுக்கு அப்புறமாக்க நான் யோசிக்க ஆரம்பிச்சேன். சரி ஓகே அப்படின்ட்டு அப்பப்ப இடையில கடையில போவேன், காய் நறுக்குவேன். ஏன்னா இன்னொரு குறிப்பிட்ட விஷயம் என்னன்னா, எனக்கு வந்து நான் காய் நறுக்குவேன், பரோட்டா போடுவேன், தோசை போடுவேன், எல்லாமே பண்ணுவேன். ஆனா இந்த வேலை எதுவுமே எனக்கு யாருமே சொல்லி தரல. எங்க அப்பாவே பொம்பளை பிள்ளை என்ன வேலை கத்துக்கிட்டு இருந்தா எங்க அப்பாவே இருந்தாரு. அவங்க வெட்டுறதை பார்த்து நான் கத்துக்கிட்டேன். அப்பப்ப ஒண்ணு ஒண்ணு அவங்க இல்லாத நேரம் வெட்டப்பேன். அதுக்கப்புறம் நீ காய் நறுக்கிருமான்னு இந்த விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் பரோட்டா போட கத்துக்கிட்டேன், நீ பரோட்டா போடுமான்னு விட்டுட்டாங்க. தோசை போட கத்துக்கிட்டேன், தோசை போடுமான்னு விட்டுட்டாங்க. இப்ப கடையவே என் பொறுப்புல விட்டுட்டாங்க. ஏன்னா எங்க அப்பா வந்து பொம்பளை பிள்ளை என்ன பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அந்த இதை உடைச்செறிகிற விதமா தான் அந்த அந்த புத்தகத்தை படிச்சு எனக்கு ஒரு முன் இதா இருந்துச்சு. இன்னொரு விஷயம் என்னன்னா, சமூகத்துல நான் வந்து எனக்கு ஒரு தாக்கம் வந்தது காரணம் என்னன்னா, பெண்கள் வந்து கற்பழிக்கப்படுறாங்க. அது சாரி மன்னிச்சிடுங்க, பாலியல் வன்கொடுமையில ஈடுபடுறாங்க. இந்த வார்த்தை கற்பழிப்பு அப்படின்றத வந்து நான் பிரிச்சு பார்த்தேன்ல, அது வந்து எனக்கு ஒரு ஐயா சொன்னாங்க, பிஷப் கல்லூரியில ஒரு ஐயா சொன்னாரு. அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான், அதை பிரிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியுது, இதுவும் வந்து ஒரு ஆணாதிக்க சமுதாயத்தினால உருவாக்கப்பட்டதுதான் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்ப அதனாலதான் நானும் மாத்தி சொன்னேன். இது தெரிஞ்சதே எனக்கு 2 வாரத்துக்கு முன்னாடிதான். ஆனா எனக்கு தெரியும், இவ்வளவு நாள் நான் வந்து பிரிச்சு பார்க்கல. இப்படி இருக்கும்போது பெண்கள் வந்து பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்படுறாங்க அப்படின்னோடனே எனக்கு அது மேல ஒரு ஆதங்கம் வந்துருச்சு. ஒரு நாமளும் ஒரு பெண்ணாதான் இருக்கோம், நம்ம சுத்தி இருக்கிறவங்க தங்கச்சி பாப்பா யாருக்காவது இப்படி நடந்துச்சுன்னா நாம சும்மா இருப்போமான்னு ஒரு ஆதங்கம் வந்துச்சு. இன்னொன்னு என்னன்னா, இளைஞர்கள் வண்டியில வேகமா போறாங்க. அந்த ஒரு இதுல எனக்கு ஆதங்கம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் சின்ன பிள்ளைங்க போதைக்கு அடிக்ட் ஆகுறாங்க, இதுல எனக்கு ஒரு ஆதங்கம் வந்துருச்சு. இவற்றின் விளைவா நான் என்ன பண்ணேன், நம்ம எந்த துறையை தேர்ந்தெடுத்தா நம்ம வந்து அவங்களுக்காக சொல்லலாம் அப்படின்னு நான் யோசிச்சேன். அப்படி எனக்கு முதல்ல யோசனைக்கு வந்தது ஊடகம் தான். ஊடகத்துல நான் என்னால முடிஞ்சது என்னன்னா, ஒரு குரல் பதிவா போட்டு அதுக்கு சிரிச்சுக்கிட்டே அவங்க எப்படி சிந்திப்பாங்க அப்படின்ற மாதிரி ஊடகத்துல ஒரு இந்த சமூக வலைத்தளங்கள்ல சில வீடியோக்கள் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் எனக்கு ஆல் இந்தியா ரேடியோல சேர்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சிச்சு. அதுக்கப்புறம் அதுக்குள்ள அந்த ஃபீல்டுக்குள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறமாக்க ஒரு நல்ல எண்ணங்களை விதைக்கலாம் அப்படின்றத அங்க போய் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு 4 மாசமா அங்க வேலை பார்த்துட்டு இருக்கேன். நிறைய எண்ணங்களை நான் ஒரு சில கருத்துக்கள் நான் கண்டென்ட் நாங்க எடுத்து ஒரு நல்ல நல்ல கருத்துக்களா நாங்க போய் சொல்லிட்டு இருக்கேன். இன்னொன்னு என்னன்னா, இப்ப இப்படி இருக்கிற அந்த ஒரு சமூகம் வந்து இப்ப ஆணாதிக்க சமுதாயத்துல இருக்கு, பெண்கள் வந்து இப்படி வன்முறைக்கு உள்ளாக்கப்படுறாங்க. இப்படி இருக்கிற சமூகத்தை மாற்றம் செய்யணும் அப்படின்னா பேச்சாளர் ஆகணும்ன்றது என்னோட முதல் படியாவே வச்சுக்கிட்டேன் நானு. அப்ப பேச்சாளர் ஆக போற அந்த சூழல்ல தான் அதிகமான புத்தகம் படிக்க ஆரம்பிச்சேன். அப்ப புத்தகம் அதிகமா படிக்க படிக்க தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நாம எந்த அளவுக்கு படிக்கிறோமோ அந்த அளவுக்கு மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்ப எந்த அளவுக்கு மாறி இருக்காங்கன்னா, என் வீட்டுல வந்து 6 மணிக்கு மேல எங்கேயுமே விட மாட்டாங்க. எந்த அளவுக்கு என் வீட்டுல நான் படிச்சு படிச்சு நான் இன்னைக்கு அவங்க கிட்ட எல்லாத்தையும் கலந்து பேசி, பரவாயில்ல நீ போயிட்டு வா, எங்க அம்மா சொல்றாங்க இந்த புத்தகத்துல இன்னைக்கு என்ன நடந்துச்சு, இந்த புத்தகத்தை பத்தி எங்க அம்மா கேக்குற அளவுக்கு இன்னைக்கு நிலை மாறி இருக்குன்னா அதுக்கு வந்து காரணம் வாசிப்பும் கல்வியும் தான். ஒரு கல்வியால நினைச்சா என்ன வேணாலும் செய்ய முடியும். இன்னொரு விஷயம் என்னன்னா, குடும்பத்துல இப்ப நான் வந்து பாத்துட்டு இருக்கேன் அப்படின்றது வந்து ஆரம்பத்துல எனக்கு ஒரு ஆர்வத்துல நான் பார்த்தேனாலும் இன்னைக்கு வந்து என்னால அதை பேலன்ஸ் பண்ண முடியல. காலையில காலேஜ் போகணும், நைட்டு வந்து மத்தியானம் வந்த உடனே கடைக்கு வரணும், இல்ல அப்படி இல்லைன்னா கடைக்கு போகலன்னா எனக்கு ஆல் இந்தியா ரேடியோ போகணும், அங்க வேலைக்கு போகணும். அதை முடிச்சுட்டு நாங்க தூங்கவே எனக்கு 2-3 மணி ஆயிரும். அதுக்கிடையில காம்படிஷன் ப்ரிப்பேர் பண்ணணும், அதுக்கிடையில ஏதாவது கண்டென்ட் இந்த மாதிரி நான் எங்க ரேடியோக்கு கண்டென்ட் ப்ரிப்பேர் பண்ணும், கவிதை எழுதுவேன், கவிதை ஓரளவுக்கு எழுதுவேன். அப்படி கவிதை எழுதி நான் ஓரளவுக்கு சமூகம் அது புத்தகமா வரப்போகுது விரைவில், அதுக்காக சேகரிச்சுட்டு இருக்கேன். இந்த மாதிரியான வழியில தான் மாற்றத்தை கொண்டு வர முடியும்னு இருக்கேன். இதோட நான் வந்து இப்ப பேசி முடிச்சுட்டேன். ஒரு 9 மணி போல, இப்போ 9 மணி மேல ஆயிரும் நான் வீட்டுக்கு போறதுக்கு. அப்ப வீட்டுக்கு போற அந்த நான் சூழல்ல என் தெரு ஒரு சந்து பொந்து அதெல்லாம் இருக்கும். அதுக்குள்ள நான் போய் போகும்போது 4 பேரு பெண்கள் தான் வாசல்ல உட்காந்துருப்பாங்க. என்னடி இவ இந்நேரத்துல போயிட்டு வரா அப்படின்னு ஒரு கேள்வி. இல்லைன்னா என்னை கூப்பிட்டு, பாப்பா இங்க வா, எங்க போயிட்டு வர, என்ன ஆச்சு அப்படின்னு 3 சங்கதியும் கேட்பாங்க. எதுக்கு அப்படின்னா, இப்ப நான் வந்து ஒரு 9 மணிக்கு மேல போறேன் அப்படின்னா அந்த பொண்ணு வந்து நடத்த கெட்டவ அப்படின்ற ஒரு பேர். இன்னைக்கு நம்ம போற எல்லாருமே, இன்னைக்கு எல்லாருக்குமே அந்த ஒரு கேள்வி. நம்ம தனியா ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னா கூட யாராவது வந்திருந்தா அதுக்கு மேல ஒரு கேள்வி கேட்பாங்க. அது தெரிஞ்சவங்களா இருந்தா சரியா போச்சு, தெரியாதவங்களா இருந்தா அவ்வளவுதான், 10 பேருக்கும் ஏதாவது ஒரு பேரை சொல்லி மாட்டி விட்டுருவாங்க. அந்த ஒரு சூழலை இன்னைக்கு நான் மட்டும் இல்ல, எல்லா பெண்களும் அனுபவிச்சுட்டு இருக்கோம். இப்படி இந்த சூழலை இது பண்றதுக்கு முதல்ல நாம வந்து என்ன செய்யணும்னா, ஒரு பெண்ணா நாம மாறணும். ஒரு பெண்ணே வந்து ஒரு பெண்ணுக்கு எதிரியா இருக்குது அப்படின்றத அந்த இடத்துல நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் நேத்து நடந்த ஒரு சம்பவம். நான் வந்து கல்லுல தோசை போட்டுட்டு இருக்கேன். தோசைக்கல்ல ஒரு அம்மா சாப்பாடு வாங்க வராங்க. வந்துட்டு, ஏமா நல்ல மாஸ்டரா அந்த கடையில இல்லையா அப்படின்னாங்க. என்னது, என்னை பார்த்தா அப்ப நல்ல மாஸ்டர் மாதிரி தெரியலையா? மன்னிச்சிருமா மன்னிச்சிருமா, மாஸ்டர் இல்லையான்னு கேட்டேம்மா. அப்ப என்னை பார்த்தா மாஸ்டர் மாதிரி தெரியலையா? எனக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. சரி ஓகே ரைட்டு, மாஸ்டர் இல்லையான்னு கேட்டாங்க. இப்ப என்னை பார்த்தா மாஸ்டர் மாதிரி தெரியலையான்னு. அதுக்கப்புறம் கேட்டேன், இல்லம்மா வேலைக்கு ஆள் இல்லையான்னு அவங்க கேட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி என்ன வேலைக்கு ஆள் இல்லை, எங்க கடை நான் பாத்துட்டு இருக்கேன் அப்படின்னு. செஃப்க்கு எதுவும் படிச்சிருக்கியாமா அப்படின்னு எல்லாம் கேட்டாங்க. இப்ப எதுக்கு சொல்றேன்னா, ஒரு பெண் வந்து கல்லுல நிக்கிறது, ஒரு பரோட்டா போடுறாங்க தோசை போடுறாங்கன்றது ஏத்துக்க முடியல. வீட்டுல சமைக்கிறாங்க, ஆனா வெளியில சமைச்சா ஏத்துக்க முடியல. ஒரு பெண்கள் தான் நகை போடுறாங்க, டிசைன் இந்த டிசைன் வாங்கணும், இந்த கிராம் வெயிட் இருக்கணும். ஆனா அந்த இடத்துல நகை செய்யற இடத்துல ஒரு பெண் இல்ல. எந்த இடத்துல ஒரு பெண் இருக்கணுமோ அது வந்து ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளேயே நம்மள ஆரம்பத்துல இருந்தே ஒரு முடக்கிட்டாங்க. இப்ப ஒரு பெரிய வெளி வட்டத்துக்கு நம்ம வரும்போது அந்த சமுதாயத்தால ஏத்துக்க முடியல. பெண்ணா இப்படிதான் இருக்கணும், வாச தெளிச்சு கோலம் போடணும் அப்படின்னு காலையில எந்திரிச்சு எல்லா வேலையும் அவங்க பாப்பாங்க. இப்ப வந்து காலம் எவ்வளவோ மாறிடுச்சு, நம்ம வேலைக்கு போறோம் வைக்கிறோம். அதனால நிறைய ஒரு நல்ல விஷயங்கள் நடந்தாலும் இன்னைக்கும் வீட்டுல வேலை பார்க்கக்கூடிய பெண்கள் வீட்டுல வேலை பார்த்துட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு வந்திருக்கவங்க எல்லாருமே காலையில எந்திரிச்சிருப்பாங்க, எந்திரிச்சு வாச தெளிச்சு கோலம் போட்டு சமைச்சு பிள்ளைங்களை கிளப்பி அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பி நாம வேலைக்கு வந்து வேலையை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமாக்க திரும்ப நாம என்ன பண்ணுவோம், அப்புறம் வேலைக்கு வந்துட்டு வீட்டுக்கு போயிட்டு திரும்ப டீ போட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு நைட்டு டின்னர் ரெடி பண்ணிட்டு எல்லாம் பண்ணுவோம். ஆனா ஆண்கள் என்ன செய்வாங்க, காலையில எந்திரிப்பாங்க, சாப்பிடுவாங்க, கிளம்புவாங்க, போவாங்க, வருவாங்க, செல்ல பார்ப்பாங்க, படுப்பாங்க, தூங்குவாங்க. இதுதான் நடைமுறையில இருக்கு. இங்க நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு பெண்கள் வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு முன்னேறி வந்திருக்கோம் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஆண்கள் அவங்களால முடிஞ்சது ஒரு சின்ன உதவியாவது செய்யணும். இன்னைக்கு மாதவிடாய் அப்படின்ற பிரச்சனை பெண்கள் எல்லாருமே ஒரு அனுபவிச்சு கொண்டிருக்கிற ஒரு வழிதான். அது வந்து ஆண்களுக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு அந்த எமோஷனல் சப்போர்ட்னு ஒண்ணு தேவைப்படும். அந்த இடத்துல நம்ம எல்லாருமே கோவப்படுவோம், ஒரு வெறுப்பை காட்டுவோம், சில நேரத்துல அன்பா இருப்போம், சில நேரத்துல அழுகுவோம். இப்படி இருக்கிற அந்த சூழல்ல ஒரு ஒரு சின்ன உதவிகள், சின்ன சின்ன உதவிகள் ஒரு ஆண்கள் செய்தாங்க அப்படின்னா அது பெண்கள் வந்து அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்றத ஒரு சிந்திக்கிறதுக்கான ஒரு கேப் அவங்களுக்கு கிடைச்ச மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து ஆண்கள் வந்து கண்டிப்பா துணை நிற்கணும். இந்த பதிவை வந்து எத்தனையோ ஆண்கள் பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட என்ன ஒரு என்னோட ரெக்வஸ்ட் என்னன்னா, நீங்க வந்து வீட்டுல கொஞ்சம் பெண்களுக்காக சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய துணிகளை நீங்க துவைச்சுக்கலாம், இல்ல உங்களுடைய சாப்பிட்ட தட்டை கழுவலாம். ஒரு சிலர் வீட்டுல எல்லாம் என்ன செய்வாங்கன்னா, அந்த சாப்பிட்ட தட்டை ஆண் பிள்ளை எடுக்க விட மாட்டாங்க. அவன் ஆம்பளை பிள்ளை, எங்க வீட்டுல நடக்குது, அவன் ஆம்பளை பிள்ளை, அவன் எப்படி சாப்பிட்ட தட்டு எடுப்பான்? ஆனா நான் போனா சாப்பிட்ட தட்டு எடுக்கணும், தட்டை கழுவி வைக்கணும், அதை எடுத்ததெல்லாம் பத்திரமா வச்சுக்கணும். இப்ப நான் படிச்சுட்டே நான் கேட்கிறேன். இப்ப என் வீட்டுல இப்ப கேட்க வேண்டியது நம்ம கடமை. நம்ம வந்து சொன்னாதான் நம்ம என்ன பண்ணணும், மாத்தணும். இப்ப ஓரளவுக்கு எங்க அம்மா ஓரளவுக்கு டேட்டா உன் துணி நீ துவடா அப்படின்னு எங்க அம்மா இப்ப கேக்குறாங்க. நான் தான் ஆரம்பத்துல முதல்ல நான் சொல்லிட்டேன், எங்க அம்மா இப்ப வந்து எந்த புத்தகம் படிக்கிற என்ன இதுன்னு கேக்குற அளவுக்கு எங்க அம்மா வந்துட்டாங்கன்னா, நாம வந்து படிப்பதன் விளைவா தான் இதை நாம வந்து நம்ம செய்ய முடியும். இன்னொரு விஷயம் என்னன்னா, திரைப்பட பாடல்கள் திரைப்படங்கள்லாம் வருது பாருங்க. அந்த இடத்துல அதுல வர ஊடகங்கள் எல்லாருமே வந்து பெண்களை ஒரு தப்பான ஒரு சித்தரிப்புலதான் பாக்குற மாதிரி அமைஞ்சிருக்கு. அதுல ஒரு அரைகுறை ஆடைகளா இருக்கட்டும், இல்ல அப்படின்னா அதுல வர பாடலா இருக்கட்டும், உன் சமையலறையில் நான் உப்பா சர்க்கரையா, நீ படிக்கும் அடையில் நான் கண்களா புத்தகமா அப்படின்னு அந்த பாட்டு இருக்கு. அதாவது எப்படின்னா, பெண்கள் வந்து அடுப்படிக்குள்ளதான் இருப்பாங்களாம், ஆண்கள் வந்து படிச்சுக்கிட்டே இருப்பாங்களாம். இன்னைக்கு எந்த ஊர்ல நடக்குதா, பெண்கள் தாங்க புத்தகத்தோட இருக்காங்க. ஆனா ஆண்கள் தான் வந்து இப்ப சமையல் பக்கமும் போறது இல்ல, கையில ஒரு அலைபேசியோட தான் இருக்காங்க. அதனால நான் இப்ப முக்கியமா சொல்ல வர்றது என்னதுன்னா, படிக்கணும் முதல் விஷயம். படிச்சாதான் மாற்றத்தை கொண்டு வர முடியும். நீங்க எந்த அளவுக்கு வாசிக்கிறீங்களோ, வாசிக்கிறத பெத்தவங்கள்ட்ட சொல்லுங்க. பெத்தவங்கள்ட்ட சொல்றதுனால பெத்தவங்க அவங்களுக்கு வந்து பரவாயில்ல, நம்ம பிள்ளைங்க வந்து இவ்வளவு அளவுக்கு ஓரளவுக்கு அறிவா வந்துட்டா, அவளால அவ லைஃப பேலன்ஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்னு அவங்க நினைக்கிற அளவுக்கு வந்துட்டோம்னா நம்மளால எல்லாமே செய்ய முடியும். படிச்சா எல்லாத்தையும் செஞ்சிடலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆண்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும். ஒரு பெண்கள் வந்து என்ன விஷயம் செய்யறாங்க அப்படின்னா அதுக்கு துணை நின்று நல்ல விஷயமா கெட்ட விஷயமா ஆராய்ந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றத என்னோட வேண்டுகோள்.